கொள்ளைக்காரன் மகானான கதை உங்களுக்கு தெரியுமா? வாங்க அதை இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். ரத்னாகருங்கிறவன் கொள்ளைக்காரன். காட்டு வழியில் போகிற எல்லா மக்கள்கிட்ட இருக்க செல்வத்தை கொள்ளையடிச்சிட்டு போய் தன் குடும்பத்தை காப்பாற்றுறது தான் அவன் முதல் கடமையாக இருந்துட்டு இருந்துச்சு. ஒரு நாள் அவன் சாதுவை பிடிச்சி மரத்தில் கட்டி போட்டு அவர்கிட்ட இருக்க பொருளெல்லாம் கொள்ளையடிக்க பார்க்குறான். ஆனால் சாதுக்கிட்ட என்ன இருக்க போகுது? கமண்டலமும் ஒரு தடியும் தாங்க இருக்கும். அவன்கிட்ட பெருசாக எதுவுமே அவனுக்கு கிடைக்கல. என்ன சாதுவே உங்ககிட்ட எதுவுமே இல்லை, தவம் இருக்க வந்திருக்கீங்க காட்டுக்கு, ஒன்றுமே நீங்கள் கொண்டு வரல அப்படின்னு சொல்லி ரத்னாகர் உடனே திட்ட ஆரம்பிச்சிட்றான். உங்களை கொலை பண்ணுறதா அடுத்தது என் வேலை அப்படின்னு சொல்கிறான் ரத்னாகர். சாது உடனே என்னங்கிறாருன்னா, ஏன்பா நானே சாது, நான் தவம் இருக்க காட்டுக்கு வரேன், என்ன கொன்று உனக்கே அந்த பாவம், பாவ புண்ணியெல்லாம் பார்த்தா என் குடும்பத்தை யார் பாதுகாக்கிறது அப்படின்னு சொல்கிறான் ரத்னாகர். சரி, நீ இவ்வளோ பாவம் பண்ணுறியே, கொள்ளையடிக்கிற, கொலை பண்ணுற, அப்போனா இந்த பாவத்தில் உன் குடும்பத்தினர் பங்கு எடுத்துக்குவாங்களா? சாகறதுக்கு முன்னாடி கடைசி ஆசையை நிறைவேற்றணுமல்ல, போய் உன் குடும்பத்துக்கிட்ட கேட்டுட்டு வான்னு சொல்கிறாரு அந்த சாது. அவனும் சரி சாகறதுக்கு முன்னாடி உங்கள் கடைசி ஆசையை நிறைவேற்றுறேன் அப்படின்னு ரத்னாகர் அவன் குடும்பத்துக்கிட்ட போய் கேட்க போகிறான். அவங்க அப்பா அம்மாட்ட கேட்குறான். முதல்ல, அப்பா அம்மா, நான் வந்து இப்படி கொலை பண்ணுறேன், கொள்ளையடிக்கிறேன், இந்த பாவத்தில் நீங்கள் பங்கு எடுத்துக்குவீங்களான்னு கேட்டேன். ஏன்ப்பா நாங்களே வயசானவங்க, நீ ஏதோ சம்பாரித்து கொண்டு வந்து போட்டினா அதை வச்சு எங்கள் கடைசி காலத்தை ஒட்டிக்கலாமே தான் உன் கூட இருக்கோம், நாங்கள் உங்கள் பாவத்தை ஏற்றுக்க போகிறோன்னு சொல்லிடுறாங்க அவங்க அப்பா அம்மா. அடுத்தது அவர் அவங்க மனைவி கிட்டே கேட்குறாங்க, ஐயோ உங்களை கல்யாணம் பண்ணிட்டு வந்தது நீங்கள் என்னை வச்சு காப்பாற்றுறதுக்கு தான், உங்கள் பாவத்துலலாம் நான் பங்கு எடுத்துக்க மாட்டேன்னு அவங்க மனைவியும் சொல்லிடுறாங்க. அடுத்தது அவங்க குழந்தைகிட்ட போய் கேட்குறாரு. அந்த குழந்தைகளும் என்னன்றாங்க, ஆஹா நாங்களும் உங்கள் பாவத்தில் எடுத்துக்க மாட்டோம்ப்பா பங்குன்னு சொல்லிடுறாங்க. அவருக்கு உடனே கவலையாயிடுது. உடனே அந்த சாது கிட்ட கவலையாக வராரு. சாது ரத்னாகர் கிட்ட கேட்குறாரு, என்னப்பா ஆச்சு அப்படின்னு கேட்க ரத்னாகர் என்னங்கிறாருன்னா, என் குடும்ப உறுப்பினர்கள் யாரும் நான் செய்கிற பாவத்தில் பங்கு எடுத்துக்க தயாராக இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. உடனே சாது என்னங்கிறாருன்னா, புரிஞ்சுச்சா இப்போ வச்சு நீ உன் குடும்பத்துக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டு கொள்ளையடிக்கிற, கொலை பண்ணுற எல்லாரையும், ஆனால் உன் குடும்பம் நீ செய்கிற பாவங்களை எடுத்துக்க தயாராக இல்லை, இப்போ வச்சு புரிஞ்சுச்சா அப்படின்னு கேட்குறாரு சாது. அதனால தான் நான் கடவுளை நினச்சி தவம் இருக்கலான்னு வந்துட்டேன் காட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாரு அந்த சாது. அப்புறம் நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாரு ரத்னாகர். நீயும் தவம் இருக்க ஆரம்பிச்சிரு அப்படின்னு சாது சொல்கிறாரு. யாரை நினச்சி நான் தவம் இருக்கணும்னு கேட்குறாரு ரத்னாகர். நீ பிரம்மதேவரை நினச்சி தவம் இரு அப்படின்னு சொல்கிறாரு அந்த சாது. ரத்னாகரும் பிரம்மதேவரை நினச்சி தவம் இருக்க ஆரம்பிக்கிறாரு. ரத்னாகரோட தவத்தில் மகிழ்ச்சி அடைந்த பிரம்மதேவர் ரத்னாகருக்கு தரிசனம் அளிக்கிறாரு. ரத்னாகர், கண்ணை திறந்து பாரு, உன் தவத்தில் நான் மகிழ்ச்சி அடைந்தேன், என்ன வரம் வேணுமோ கேள் அப்படின்னு சொல்கிறாரு பிரம்மதேவர். நான் இவ்வளோ பாவம் பண்ணியிருக்கேன், அதுலேருந்து எனக்கு மன்னிப்பு வழங்குங்க பிரபுவேன்னு சொல்கிறாரு ரத்னாகர். ஆ, நான் மன்னிச்சிட்டேன். இனிமேல் நீ வந்து எதிர்காலத்தில் என்ன நடக்க போதோ அதை உன் ஞான திருஷ்டியால் பார்க்கக்கூடிய வரத்தை நான் உனக்கு தரேன். நீ ராமரோட சரிதமான ராமாயணத்தை இனிமேல் நீ எழுதுவ. அவர் வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்குமோ அதுக்கு உனக்கு முன்கூட்டியே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து மறைஞ்சிடுறாரு பிரம்மதேவர். அவர் தாங்க வால்மீகி. அன்னையிலேருந்து நம்ம அவரை வால்மீகி முனிவர்னு சொல்கிறோம். அவர் தான் ராமாயணத்தை எழுதினார். சீதை ஒரு முறை காட்டுக்கு வந்து வரும்போது அவர் வீட்டில் தான் அடைக்கலமாக இருக்காங்க. லவாகுசாவோட குருவும் அவர் தான். அவர் தான் ராமாயணத்தை எழுதினார். இதுதாங்க திருடன் கொள்ளைக்காரனாக இருந்தவன் மகானான கதை. அந்த மகான் யாரும் இல்லை, வால்மீகி முனிவர் தான்.